ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விறகடுப்பில் சிக்கன் வறுவல் வந்து செய்ய போகிறேன். நிறைய பேர் வந்து சிக்கன் வீடியோ போடும் போதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்காக இந்த வீடியோ. இதுலேயே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இது கூட யாருக்கும் தெரியாதா அப்படின்னு.
முன்னு மேலே தூக்கி இருக்கு.
அது பரவாயில்ல, இருந்தாலும் நான் எப்படி செய்யறனோ அந்த மெத்தடு போடுறேன். எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகே, இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டுங்க. காட்டு சுபாஷ். 1 கிலோ சிக்கன் எண்ணெய் வந்து சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் நல்லா இருக்கும். அது என்னுடைய ஐதீகம், உங்களுக்கு எப்படின்னு தெரியல. இங்கே வந்து கழுவி வச்சுட்டேன். அதுக்கு என்னென்ன வச்சுருக்கேன் பாரு. இஞ்சி தான் பத்தலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி வந்து இன்னும் கொஞ்சம் போடணும், பத்தலை. பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு வந்து லைட்டாக தட்டி வச்சுருக்கிறேன். இங்கே காட்டு போது, தட்டத்தவே காட்டிட்டு இருப்பியா? லைட்டாக தட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் நைஸாக பேஸ்ட்டாக அரைக்கனாலும் அரைச்சிக்கலாம். ஓகே,
புரியுது.
பொடி வந்து கறி மசாலா பொடி தான் வச்சுருக்கேன். இதுதான் வந்து இந்த ஃப்ளேவர் தான் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு சிக்கன் பொடி வேணுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவரோ அதை போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், அப்புறம் உப்பு, கல்லுப்பு, அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வந்து கடுகு போட்டுடலாம். தக்காளி வந்து போடணும், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அம்மா, நான் கொஞ்சம் போடுறேம்மா.
கம்முன்னு இருக்குங்க. தக்காளி வந்து போடணும், நான் இன்னும் எடுத்து வைக்கல. இது போட்டு நல்லா வதங்கும்.
அம்மா, இதையும் நீயே போடுறியா?
இதெல்லாம் ஒன்றாவே நான் கொட்டிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர் வெங்காயத்தை போட்டு மிளகாயை போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தனியாக போட்டு அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ வந்து கொஞ்சம் அர்ஜென்ட், அதனால இப்படியே ஒன்றா போட்டு. ஆனால் எப்படி இருந்தாலும் ஃப்ளேவர் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி வந்து ஒன்று மட்டும் சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்துக்கனாலும் சேர்த்திக்கலாம், சேர்த்திக்காம விட்டுடலாம். இப்போ வந்து லைட்டாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து தக்காளி ஒன்று போட்டு அதுக்கப்புறமா
கண்டினியூ பண்ணுறீங்க.
ஆமாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டு அதாவது நல்லா ஒரு அளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு.
ஏ
இப்போ வந்து தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஆன் பண்ணிட்டியா ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்கு வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து இப்படியே சேர்த்துக்குவேன். இதுலேயே வந்து லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
இதான் கலர்ஃபுல்லாக இருக்கு. இதான் கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், உப்பு வந்து பெரிய டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்க, அதனால் எடுத்துட்டு வரல. இப்போ வந்து உப்பு எடுத்துட்டு வந்துட்டு உப்பும் தேவையான அளவு போட்டோம்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை போட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன மசாலா சேர்க்குறோமோ அதை சேர்த்துக்கலாம்.
ஆப்பு ஆ ஆப் பண்ணிட்டா
இங்கே காட்டு சுகாஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவு வந்து உப்பும் நான் வந்து அதில் போட்டேன். இப்போ வந்து நான் சிக்கனை வந்து போடுறேன். கழுவி வச்சிருக்கிறேன் ஆல்ரெடி.
பாருங்க, சிக்கன் சிக்கன் சிக்கன்
சிக்கனை போடுறேன் காட்டு. ஆல்ரெடி கழுவி வச்சிட்டேன்.
நல்லா தண்ணி வடிச்சுக்கலாம்.
இவ்வளோ கறி.
1 கிலோ எவ்வளோ கறி?
ஒரே ஒரு கிலோ கறி. இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கணுமா? தண்ணி வாட்டர்.
கொண்டு வா. அந்த விறகடுப்புல செய்யறது இது ஒன்றும் பிரச்சனை சுபாஷ். கை கருக்குது, அணைஞ்சு வர போகுது.
பூ
இப்பவே கலர்ஃபுல்லாக தெரியுதா?
சிக்கன். ம்
இதுல வந்து உப்பு சேர்த்தாச்சு, மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு, இன்னும் எந்த மசாலாவும் சேர்க்கல.
ம் ம்
இதில் வேணா சிக்கன் பொடி வேணா, சிக்கன் மசாலா வேணா சிக்கன் மசாலா, கறி மசாலா வேணா கறி மசாலா, எது வேணுமோ நம்ம
சக்தி மசாலா வேணும்னா சக்தி மசாலா.
விட்டா நீ சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாம் போட்டு
அது போட்டு பார்க்கலாமா ஒரு நாள்?
நமக்கு வேணா செஞ்சு தரேன்.
ம்
வேணா சாப்பிடு.
ம் அது
நல்லா கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கும்.
ஒன்
நம்ம கழுவி போட்டோம்னாவே அதுலேயே கொஞ்சம் தண்ணி விடும் லைட்டாக. அதனால வேற பெரியமாவை காட்டு, அந்த தெய்வத்தை காட்டு.
பகியா பிரியா கோ.
தெய்வம் பாரு போயிட்டு 7 மணி நேரம்
ஏம்மா இங்கே உட்காந்துக்கிங்க குடிக்கிறீங்களா?
ம் ம் ம்
ஏம்மா அந்த எண்ணெய் ஊற்றி போச்சு கல்லெண்ணெய்.
ம் ம்
ஏம்மா அது கறி, கோழிக்கறிமா, கண்ணை திறந்து பாரு கொஞ்சம்.
ஏன் கோழிக்கறியா? ஏன் அந்த இடத்துலையும் வறுக்கிறது.
இங்கேயும் வந்து தள்ளுங்க தள்ளுங்க, போங்க போங்க, ஓடுங்க ஓடுங்க.
சரி சரி எடுங்க.
குட்டை வேலைக்கு வந்து எழுதுறதுக்கு போன அப்படி போயிட்டு இப்போ 2 மணி நேரம் கழிச்சு வர அப்படின்னு காலையில் சாப்பாடு சாப்பிட முடியும்.
மதியான சாப்பாடு தான் இப்போ சாப்பிட போகிறாங்க.
இப்போ நான் பொடியும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பாருங்க, கலராக இருக்க போகுது.
ஓகே, கறி மசாலா பொடி சக்தி தான்.
நிறைய போடுமா? நிறைய.
நாங்கள் சக்தி பிராண்டு தான் எல்லாமே வாங்குவோம். அவங்க காரம் சாப்பிடலன்னு என்ன சுபாஷ் பண்ணுறது? நாங்களாம் காரம் நல்லா போட்டு சாப்பிடுவோம்.
ம் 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 அப்புறமா கோழி எலும்பு.
என்ன சுபாஷ்?
எங்களுக்கு லெக் பீஸ் வெட்டலான்னு இருந்தேன். அப்புறம் இங்கே எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க, எல்லா லெக் பீஸும். அதான் அதோட எலும்பு தான் அது.
ஓகே, போதும்னு நினைக்கிறேன். காரம் பயங்கரமாக பிடிச்சிருக்கோம், ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
வாங்க, எப்படி கலர்ஃபுல்லாக போட்டுன்னு.
சாப்பிட்டியா? சோறு சாப்பிட்டியா?
1 2 3 வெந்துருச்சுன்னா வேணா நல்லா கலர்ஃபுல்லாக இது.
சாப்பிட்டியா? சோறு இல்லையா?
நீயே இங்கே இப்படி தான் வறுத்து கொடுப்பியா? நான் கேஸ் அடுப்பில்
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
அதுல
இது இது இது
இப்பதான் நான் சீட்டு எழுதிட்டு வர போனேன்.
காட்டியாச்சுமா. ஏ கலர்ஃபுல்லு கறி.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சீட்டு எழுதுனாங்க.
வீடியோவில் பார்க்க நெகுலுக்குனால இப்படி தெரியுது.
இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிட்டோம்னா சூப்பரான சிக்கன் வந்து ரெடி ஆயிரும். தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி நல்லா வெந்துடும். கொத்தமல்லி இலை தூணினா சூப்பராக இருக்கும்.
அம்மா போதுமா போதுமா.
கொத்தமல்லி இலை இல்லை, போதும் போதுங்கிறாங்க. சரி ஓகே, இது கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணி அப்படியே தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு நான் காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு. ஓகே, ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொண்டு வா சுகாஸ், சிக்கனை காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணுறனால, அதாவது எடுத்து வைக்கிறனால எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா சாப்பிட்றதுக்கு சாதத்தோட இல்லை இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும் அப்படின்னாலும் ட்ரை ஆக விட்டுறலாம். ஓகே, நாங்கள் வந்து இங்கே காட்டு, நாங்கள் வந்து சிக்கனை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணதுனால அப்படி தெரியுது, உடஞ்சிருச்சுன்னு நினச்சிக்காதீங்க. வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். நீ சொன்ன மாதிரி காரம் லைட்டாக பத்தாம இருக்குது. காரம் மட்டும் கொஞ்சம் பத்தல.
அந்த வீடியோல எனக்கு கார உப்புலாம் பார்க்க தெரியாதுன்னு சொன்னேன்.
இந்த பாரு, கரெக்டாக சொல்லி பார்த்தியா? சுகாஸ் எப்பேற்பட்டாலும் பார்த்தீங்களா? வந்து இது நல்லா 2 நிமிஷம் கரட்டி விடணும், இல்லைன்னா அந்த பச்சை பொடி வாசம் அடிக்கும்.
சட்டியை பரட்டி விட்டா எல்லா கறியும் கீழே விழுந்துரும்.
காட்டு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக.
வீடியோ பார்க்க எனக்கு கலர்ஃபுல்லாகவே தெரியல.
நேரில் இருக்கிறது சொல்லு.
நேரில் இருக்கிற கலர்ஃபுல்லாக இருக்கு.
செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலை இருந்து தூணிங்கன்னா அப்படியே செமையான சிக்கன் வறுவல் ரெடி.
கறி வேணும்னா சாம்பார் கறி எடுத்து நான் சோறாக்க போகிறேன்.
இது வந்து ஆறாம் குட்டி நாங்கள் கொடுக்கவே மாட்டோம், பிராய்லரு.
ஆமாம்.
இருந்தாலும் ஒன்றே ஒன்று கொடுக்கலாம், பாவமாக இருக்குது.
பாவம் பட்டை கேலம் சட்டை காலைக்கு ஓட்டாரே.
ஆமா, சாப்பிட்டியாங்க? டேய் டேய், தண்ணியில் விளையாண்டியா?
தண்ணீர் விளையாண்டா உனக்கு மிட்டாய் கொடுக்கலான்னு இருந்தா சொல்ல மாட்டேங்கிறேன்.
தூங்கியாமா?
அம்மா.
இந்தா சாப்பிட்டு
ஆ, அம்மா, யாரோ சவுண்டா கசின்னு சொல்றாங்க.
கட் பண்ணி விடு.
கட் பண்ணி விடுறதா? ஆ.
இங்க காட்டு, சிக்கன் வறுவல் காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் சிக்கன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கணும். ஆமா.
அவ்வளோதான், இறக்கி வச்சிடலாம். தீஞ்சு விடுது. அப்புறம் இந்த தலனில் வேணால் வைக்கலாம். ஓ my God,
ஐயோ, oh my God.
இப்படிதான் நாங்கள் செய்வோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க.
ஐயோ, ஓ my God.
ஐயோ, புகை வாசம் அடிச்சிரு.
ஐயோ, ஓ my God.
Okay, காட்டி சுகாஸ், அவ்வளோதான், டைமிங் முடிஞ்சு.
ஆஃப் பண்றா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிக்கனும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. விறகடுப்பில் பாருங்க, இந்த தலைன்னு இருக்கிறதுனால அப்படியே கொதிக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம்.